நடுவராக பணியாற்றுவதோடு இந்த நிகழ்வை சிறப்பிக்க வருகை தந்துள்ள தமிழ்நாடு அடுத்து கொரோனா
இருக்கிற வரை தமிழ் இருக்கும், தமிழ் இருக்கிற வரை திருக்குறள் இருக்கும், திருக்குறள் இருக்கிற வரை நூற்றாண்டு கண்ட எங்கள் நாயகன் நவீன தமிழ்நாட்டின் சிற்பி கலைஞர் இருப்பார் என்று கூறி இந்த வாய்ப்பினை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த அத்துணை நண்பர்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.
முன்மாதிரி மாநிலமாக மாற்ற கலைஞர் கொண்டு வந்த திட்டங்கள் ஏராளம். குடிநீருக்காக கலைஞர் கொண்டு வந்த திட்டங்கள் கிராமப்புறங்களில் இருந்து தமிழ்நாட்டை உயர்த்தி நிற்க செய்தது. இந்தியாவிலேயே முதன்முறையாக நதிநீர் இணைப்பு திட்டத்தை கொண்டு வந்தார் கலைஞர். தண்ணீருக்காக குழந்தைகளை தூக்கி
என்பதை மனதில் கருத்தில் கொண்டு நீங்கள் எல்லாம் சிறப்பாக பேச வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை அனைத்து மாநில மாவட்ட ஒன்றிய கழக நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் அன்பிற்கினிய அண்ணன் கே கே செல்லப்பாண்டியன் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டுள்ள மாண்புமிகு கழக இளைஞரணி செயலாளர்.